Hi friends, welcome to Tech Factory. இப்போ நம்ம பழைய நெகட்டிவ் ஃபோட்டோவை உங்கள் ஃபோன்லேயே கலர் ஃபோட்டோவாக மாற்றுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான மிக முக்கியமான ரீசனே வந்து 99% ஃபோட்டோ ஸ்டுடியோவில் வந்து இந்த பழைய நெகட்டிவ் ஃபோட்டோவை யாராச்சும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்கன்னா அதை டெவலப் பண்ணி தரது கிடையாது. ஏன்னா 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்த நெகட்டிவ் ஃபோட்டோவை வச்சு தான் ஃபோட்டோவே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை டெவலப் பண்ணுறதுக்கு டெவலப்பிங் கெமிக்கல்ஸ்லாம் வாங்கி வச்சு அது வந்து ப்ராப்பராக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டெக்னாலஜி பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. மெமரி கார்டு மூலமாக ஃபைல் ஷேரிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் பெரிய பெரிய பிரிண்டர் வந்துச்சு, பக்கெட் பிரிண்டர் வந்துச்சு. அதுலேருந்து 5 செகண்டில் வந்து ஃபோட்டோ பிரிண்ட் வந்துச்சு. ஸோ இவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆன அப்புறம் எல்லாருமே டிஜிட்டலுக்கே வந்துட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் யாராச்சும் நெகட்டிவ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஸ்டுடியோவில் போய் கொடுத்து, சார் எனக்கு இதை வந்து கலர் ஃபோட்டோவாக பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் நாங்கள் இதை பண்ணுறது கிடையாது, ஏன்னா எங்ககிட்ட டெவலப்பிங் கெமிக்கல்ஸ் இல்லை, நீங்கள் வேற ஏதாச்சும் ஸ்டுடியோவில் போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேற ஏதாச்சும் ஸ்டுடியோவில் போய் கேட்டிங்கனாலும் அவங்களும் அதே தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் ஃபோட்டோஷாப்பில் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி தந்துடுறேன். அண்ட் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இது கொஞ்சம் முக்கியமான வீடியோ. ஏன்னா நம்ம தாத்தா பாட்டி ஃபோட்டோஸ் அண்ட் நம்ம சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ்லாம் வந்து மேபி டேமேஜ் ஆயிருக்கலாம், இல்லை தொலைஞ்சு போயிருக்கலாம். ஆனால் எல்லா ஸ்டுடியோஸ்லேயும் வந்து ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த நெகட்டிவ்ஸ்லாம் வந்து நம்ம பீரோவில் லாக்கரில் சும்மாவே வச்சு பூட்டி வச்சிருப்போம். ஸோ அந்த நெகட்டிவ்ஸை வந்து நம்ம எடுத்து டிஜிட்டலாக உங்கள் ஃபோன்லேயே மாற்றி வச்சுக்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோவை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் டெக் ஃபேக்டரியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணுற மிக முக்கியமான வீடியோஸ்லாம் உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். இப்போ நமக்கு ரெக்குயர்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா 2 ஃபோன் ஒரு ஃபோட்டோ நெகட்டிவ் இருந்தாலே போதும். ஸோ என்னோட ஒரு ஃபோனில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ஒயிட், அதாவது டிஸ்பிளேல ஒயிட் வச்சுட்டேன். அதாவது கூகுள்லேருந்து கூட நீங்கள் இமேஜ் டவுன்லோட் பண்ணி அதை வச்சுக்கலாம். இப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இதுதான் ரொம்ப முக்கியம். டார்க் ரூமில் வச்சு எடுக்கணும். அண்டு இப்போ நான் வந்து அந்த பிளேஸ் பண்ண அந்த நெகட்டிவ் ஃபோட்டோவை வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன். நல்லா நீட்டாக வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா photo EDITOR அப்படின்ற ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. லோகோவை நல்லா பார்த்துக்கோங்க இந்த ஆப்பு. ஸோ நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அலோவ் கொடுங்க, ஓகே கொடுங்க. அண்ட் இப்போது ஃபோட்டோவை சூஸ் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ, இப்போ நம்ம எடுத்த 3 ஃபோட்டோவில் ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ, நான் வந்து தேர்ட் ஃபோட்டோவை சூஸ் பண்ணுறேன். ஜூம் பண்ணுறேன். இதில் பார்த்தோன்னா இந்த ஆப்குள்ளே வந்து ஓவர்லே இப்படி தான் இருக்கும்.
அது கீழே வந்து எஃபெக்ட்ஸ் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை சூஸ் பண்ணுங்கள். அதை சூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இன்வெர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இன்வெர்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தோன்னா நமக்கு 50% ஃபோட்டோ வந்து வந்துருச்சு. ஸோ இன்னும் கூட நம்ம இந்த கலர் அக்யூரேசிலாம் டெவலப் பண்ணலாம். இப்போ வந்து லெவல்ஸை சூஸ் பண்ணுறேன். அதில் பார்த்தோன்னா RGB அப்படின்ட்டு இருக்கும். அதாவது ரெட்டு, க்ரீனு, ப்ளூ அது மூணுத்தையும் சேர்த்தாதான் RGB அப்படின்றது அர்த்தம். ஆக்சுவலாக இந்த மூணு கலரோட காம்பினேஷனில் தான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோட விஷுவலே எடுத்து கொடுக்குது. இப்போ நம்ம RGB adjust பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ மேலே நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரவுண்ட் இருக்கும். ஸோ அந்த ரவுண்டை வந்து ரைட்டில் நான் ட்ராக் பண்ணுறேன். ஸோ ரைட்டில் ட்ராக் பண்ணோன்னா நமக்கு இப்போது கலர்லாம் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. அதில் டோன்ஸ்லாம் க்ரீன் டோன் அதிகமாக இருக்குது. ஸோ அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ அந்த ஜியை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் க்ரீன் டோன் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஜியை கிளிக் பண்ணிட்டு அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஸ்லைடரை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க, அந்த க்ரீன் டோன் போயிடும். பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஓகே, இப்போ ப்ளூ டோன் இருக்குது. அந்த ப்ளூ டோனை வந்து கம்மி பண்ணுறேன். இப்போ அந்த ப்ளூ டோனும் போயிடும் பாருங்கள். நல்ல விஷயம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து அந்த ஸ்கின் கலரை கொண்டு வரதுக்காக ரெட் டோனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே டிக்கு கொடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 65% கிடச்சிருச்சு ஃபோட்டோ. அண்ட் இப்போது கலர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு எக்ஸ்போஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எஸ், பிரைட்னஸை தொடாதீங்க. நெக்ஸ்ட்டு கான்ட்ராஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ கான்ட்ராஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா டீட்டெயில் கிடைக்குது நமக்கு. இப்போ சேச்சுரேஷனை கம்மி பண்ணிங்கன்னா அந்த எல்லோனஸ் போயிடும். பார்த்தீங்கன்னா எல்லோனஸ் போயிருக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தா டெம்பரேச்சர். ஸோ இந்த டெம்பரேச்சரும் டின்ட்டும் வந்து it is depends upon the photo. So நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு ஆப்ஷனையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த வேல்யூவில் வச்சா உங்கள் ஃபோட்டோ நல்லா தெரியுதோ அந்த வேல்யூவில் நீங்கள் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு வேலை. இப்போ நடுவில் ஒரு நெஞ்சுக்கிட்ட ஒரு கோடு மாதிரி விழுந்துருக்குல, அந்த கோடை வந்து நம்ம சரி பண்ணலாம். ஆனால் இதில் பண்ண முடியாது, ஃபோட்டோஷாப்பில் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ஆக்சுவலாக எதுக்கு இந்த கோடு விழுந்துருக்குன்னா, நம்ம அந்த நெகட்டிவே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அதனால் கோடு விழுந்திருக்கு. அண்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிண்ட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டிக்கு கொடுத்துக்கோங்க. டிக்கு கொடுத்தோன்னா ஃபோட்டோ ரெடி. அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணி அந்த க்ராப் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு அதை க்ராப் பண்ணிக்கோங்க. இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் வச்சுட்டு நீங்கள் அதை க்ராப் பண்ணிக்கோங்க. அண்ட் அவ்வளோதான், அதை டிக்கு கொடுத்துக்கோங்க. Photo ready. இப்போ நீங்கள் மேலே அந்த டவுன்லோட் சிம்பிளை கிளிக் பண்ணி கேலரியை சூஸ் பண்ணி ஃபோட்டோவை சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கேலரி போய் பார்த்தோன்னா அந்த ஃபோட்டோ இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் கொடுத்தீங்கன்னா அவங்க பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக நான் இன்னொரு ஃபோட்டோ கூட எடிட் பண்ணேன், அதை அப்படியே ஸ்பீட் பண்ணி காட்டிடுறேன். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப நேரம் எடுத்துருச்சு. இதை நான் அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் கேலரியில். ஆக்சுவலாக இந்த ஸ்னாப்பை நைட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இல்லை, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அண்ட் இது இன்னொரு ஃபோட்டோ, அது ஃபோனில் பண்ணேன். இப்போ வாங்க கம்ப்யூட்டரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நான் இப்போ வந்து ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ டெஸ்க்டாப்பில் நான் சேவ் பண்ணியிருக்கிற ஃபைலை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அதே ஃபைல் தான். இப்போது கண்ட்ரோல் ஐ அமுக்கிறேன். ஸோ இன்வெர்ஸ் ஆகிடுச்சு ஃபோட்டோ. இப்போ பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான், அந்த ஆப்பில் எப்படி பார்த்தோமோ அதே கான்செப்ட் தான். இப்போ அந்த லேயரை வந்து ஒரு காப்பி எடுக்கிறேன். காப்பி எடுத்துகிட்டு கண்ட்ரோல் எல் கொடுத்தீங்கன்னா இந்த டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்கிற காமாவை இன்க்ரீஸ் பண்ணுறேன். எஸ், இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து க்ரீனை சூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஃப்ரண்ட்லேருந்து ரைட்டுக்கு ஸ்க்ரால் பண்ணுங்கள். அதில் வந்து லாஸ்ட்லேருந்து லெஃப்ட்டுக்கு ஸ்க்ரால் பண்ணுவோம். இது அப்படியே என்டையராக டிஃப்ரெண்ட்டு. ஃப்ரண்ட்லேருந்து ரைட்டுக்கு ஸ்க்ரால் பண்ணுங்கள். அந்த க்ரீனை இதை சூஸ் பண்ணிட்டு பண்ணுறேன். இப்போ ப்ளூ சூஸ் பண்ணிட்டு ஃப்ரண்ட்லேருந்து ரைட்டு இது பண்ணுறேன். அண்ட் இப்போ ரெட்டு வந்து அப்படியே ஆப்போசிட் சைட்லேருந்து பண்ணணும். இது இல்லை, ஆப்போசிட் சைட். எஸ், இப்போ ஸ்கின் கலர் கிடச்சிச்சு நமக்கு. இப்போது ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தோன்னா அந்த எல்லோனஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. அதை நம்ம கம்மி பண்ணணும்.
பேக்ரவுண்ட் அந்த வானத்துலலாம் பயங்கரமாக இருக்குது எல்லோனஸ். இப்போ நம்ம கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண போகிறோம். ஸோ விண்டோஸ் போயிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் டிக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த டேபிள் வந்து ஓப்பனில் இருக்கும். அண்ட் அதில் லாஸ்ட்டு பார்த்தோன்னா செலக்டிவ் கலர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணிட்டு எல்லோ கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் எல்லோ வேல்யூ மட்டும் ஃபுல்லாக கம்மி பண்ணிக்கோங்க. அது கம்மி பண்ணிட்டோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ வேல்யூ வந்து கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆகிடுச்சு. இப்போ ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்குது. அவ்வளோதான், சிம்பிள் கான்செப்ட். இப்போ நமக்கு ஃபோட்டோவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கான்ட்ராஸ்ட்டு அப்புறம் கான்ட்ராஸ்ட் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் அதாவது கான்ட்ராஸ்ட்டு சூஸ் பண்ணுறேன். அண்ட் அதில் வந்து பிரைட்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். எஸ், இப்போ அவர் உடம்புல இருக்கிற அந்த மார்க்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் அந்த கர்சர் வச்சு காட்டுற இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு லேயர் க்ரியேட் ஆகும். ஸோ லேயர் க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜே கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டூல் வரும். அதாவது அந்த spot healing brush tool. And அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிவிட்டு அந்த மார்க்கு கிட்ட ஸ்க்ரப்பு பண்ணிங்கன்னா அது போயிடும். சும்மா அப்படியே அது மேலேயே வச்சு தேய்ங்க. பாருங்கள், ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ நம்ம கண்ணுக்கிட்ட மட்டும் எஸ் அமுக்குனிங்கன்னா ஒரு டூல் வரும், அதாவது ஸ்டாம்ப் டூல். அதில் வந்து ஆல்ட் அமுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற கலரை பிக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ப்ரஷ் பண்ணிங்கன்னா அந்த இதெல்லாம் போயிடும். மேலே ஆல் லேயர்ஸில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த டூல் ஒர்க் ஆகும். ஓகே, கண்ணு கீழே. எஸ், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் அதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அந்த மார்க் ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ நமக்கு க்ராப் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறது தான் வேலை. இப்போ நான் வந்து சி அமுக்குனிங்கன்னா க்ராப் டூல் வரும். அது லெஃப்டில் கூட அந்த டூல் இருக்கும், அதை கூட சூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து ரெடி ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்டு மேலே டிக்கு கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ஃபோட்டோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஸ் கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி இருந்த ஃபோட்டோ ஆக்சுவலாக இப்படி இல்லை, இருங்க, இப்படி இருந்த ஃபோட்டோ இப்படி கொண்டு வந்துட்டோம். அண்ட் இதுதான் ஃபோட்டோஷாப்போட மேஜிக்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் ஸ்டுடியோ பீப்புள்ஸ் யாராச்சும் உங்ககிட்ட நெகட்டிவ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் மிக விரைவில் சந்திப்போம். நன்றி.